கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடுணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேத வசனத்தின் தியானத்திற்காக மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 34வது வசனத்தை வாசிக்கிறேன். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தில் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? நாம் எல்லாரும் அவரே பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். சிலுவை என்பது பாடுகள் நிறைந்தது. சிலுவை என்பது எந்த ஒரு மனிதனும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு காரியம். சிலுவையின் பாடுகள் நடுவில் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கை ரொம்ப கசப்பும் கண்ணீருமாக இருந்து கொண்டிருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், எத்தனை பாடுகள் இருந்தாலும் அதன் நடுவிலிருந்து, அந்த பிரச்சனை நடுவிலிருந்து, அந்த நெருக்கத்தின் நடுவிலிருந்து, அந்த போராட்டத்தின் நடுவிலிருந்து கர்த்தரை பின்பற்றுகிறவர்களை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். இந்த பாருங்க, பாடுகள் நிரந்தரமா? வருகிறதான பிரச்சனைகள் நிரந்தரமா? ஒருபோதும் இல்லை. என் தேவன் ஒருபோதும் உங்களை கண்ணீருக்கு நேராக நடத்துகிறவர் அல்ல. ஒருபோதும் உங்களை பிரச்சனைகளுக்கு நேராக நடத்துகிறவர் அல்ல. பாடுகள் சில நேரங்கள் வரும், அப்படியே மாறி போகும். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்கள் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உபத்திரவங்கள் பாடுகள் வருகிறது, அது நிரந்தரம் அல்ல, நிரந்தரமான காரியம் அல்ல. சில காலங்கள் உபத்திரவம் வரும், சில காலங்கள் பிரச்சனைகள் வரும், சில காலங்கள் மட்டும் சத்துருவானவன் நம்மோடு கூட போராட பார்ப்பான். அவனுடைய திட்டம் என்ன தெரியுமா? ஆண்டவரை நெருங்க விடாதபடிக்கு எப்படி ஆகலும் ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்க வேண்டும் என்று சொல்லிதான் சத்துருவானவன் போராட பார்ப்பான், நெருக்கத்தை கொண்டு வர பார்ப்பான், பிரச்சனையை கொண்டு வர பார்ப்பான். ஆண்டவர் சொல்லுகிறார், அது நிரந்தரமற்றதான காரியம், அது நிரந்தரமற்றதான காரியம். மரண பரியந்தமும் ஆண்டவருக்கு உண்மையா இருந்தா போதும், ஆண்டவரை நேசித்தா போதும், கர்த்தரை மகிமைப்படுத்தினா போதும், ஆண்டவரை உயர்த்தினா போதும், உங்களுடைய பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போகிறத நீங்க பார்ப்பீங்க.
கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை தாங்க ஆரம்பிக்கும். கர்த்தருடைய கிருபை உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். ஆண்டவரை நேசிக்கிறதான எந்த பிள்ளைகளையும் ஆண்டவர் ஒருபோதும் கைவிட்ட சரித்திரமே இல்லை. ஆண்டவரை நேசித்ததான பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் வெறுமையாக அனுப்புனதான சரித்திரமே இல்லை. சில பாடுகள் வரும் பொழுது பின்மாற்றத்துக்கு நேராக போகாதீங்க. சில சூழ்நிலைகள் வரும் பொழுது சாத்தானுக்கு உங்களை விட்டு கொடுக்காதீங்க. ஆண்டவரை மட்டும் நேசிங்க. கர்த்தருடைய பாதத்தை பிடிங்க. சிலுவை என்கிறதான பாடுகள் கடந்து வரும் பொழுதும் ஆண்டவரையே பின்பற்றுங்க. அவருடைய பாதையிலே நடத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில சத்துருவானவன் கொண்டு வந்ததான கஷ்டத்தின் பாதைகள், நஷ்டத்தின் பாதைகள், பாடுகள் நிறைந்ததான அந்த பாதைகளை எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து அவன்தான் தோற்று போவானே தவிர என் தேவ பிள்ளைகள் தோற்று போக மாட்டீங்க. பாடுகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுக்கொண்டு ஆண்டவரையே நேசிங்க, ஆண்டவரையே பற்றி பிடிங்க, அவரையே விசுவாசிங்க. பாடுகள் கடந்து வந்தாலும், பிரச்சனைகள் கடந்து வந்தாலும் என் இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால் அந்த பாடுகளுக்கு உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் அவரையே பின்பற்றுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல பிதாவே, பாடுகள் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகள் இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில கடந்து வந்திருக்கிறாங்க. எத்தனை பாடுகள் இருந்தாலும் உம்மை பின்பற்றத்தக்கதாக தம்முடைய பிள்ளைகள் விட்டு கொடுக்கும் பொழுது சத்துருவானவன் கொண்டு வந்ததான எதிர்காற்றுகள், சத்துருவானவன் கொண்டு வந்ததான பிரச்சனைகள், அவன் கொண்டு வந்ததான நெருக்கடிகள் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கும் பொழுதே எல்லாம் மாறி போவதாக. இப்பொழுது சில காரியங்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. இப்பொழுது சில காரியங்களை ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்காக துறப்பீராக என்று சொல்லி கட்டளையிடுகிறேன். ஆமென். நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது யாரோலாம் ஜெபிக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிறதான பாடுகளை, உங்க வாழ்க்கையில இருக்கிறதான பிரச்சனைகளை பரிசுத்த ஆவியானவர் தூக்கி எறிகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களோ ஜெப நிலைமையிலே உட்கார்ந்து கொண்டு சொல்லுங்க, ஆமென் என்று சொல்லுவீர்களாக. தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய பாடுகளை தூக்கி எறிய போகிறார். இனி நீங்க தேடியும் கண்டுபிடிக்காத அளவுக்கு கர்த்தருடைய இரக்கம் உங்களுக்காக வெளிப்படுகிறபடினால் ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினால் மாற்றுவீராக. கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய தயவு உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.